குருவே சரணம் சரணம்.
ஆயக்கலைகளில் ஆன்மீகத்துக்கு என்று ஏதாவது உள்ளதா தனிக்கலை? சங்கரன் கோயில்பட்டியிலேருந்து கேட்டிருக்காரு. யூடியூப் கமெண்ட்ஸில் தான் கேட்டிருக்காரு. அதாவதுங்கய்யா, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுமே ஆன்மீகத்தின் உச்சத்துக்கு தான் கொண்டு போய் விடும். ஆயக்கலைகளை நீங்கள் எதை கற்றுக்கிட்டாலும் சரி, அது முழுமையாக கற்றுக்கிட்டு அதுவாக நீங்கள் மாறும்போது உச்சத்துக்கு போயிடுவீங்க. இருந்தாலும் அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் ஒரு கலை ஆன்மீகத்துக்குன்னே இருக்குது. அந்தம் அப்படின்னு ஒரு கலை. நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம சோல் பற்றி பேசுகிறது தான் அது. நமக்கு முன்னால் இருந்தவங்க என்னென்ன ரிசர்ச் பண்ணி என்னென்ன கண்டுபிடிச்சாங்களோ அதை எல்லாத்தையும் அதில் சேர்த்து விட்டு போயிருக்காங்க. நம்ம ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான அற்புதமான ஒரு சப்ஜெக்ட் அது. ஆயக்கலைகளில் அந்தம் அப்படின்னு ஒரு கலை இருக்குது. அந்த கலையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றி உச்சி முதல் பாதம் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.